சாதி ஆணவ கொலைகளை தடுக்க தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகிறது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சட்டப்பேரவை தலைவராக இருந்த தோழர் ஏ சவுந்தரராஜன் அவர்கள் தனிநபர் மசோதா ஒன்றை தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தாக்கல் செய்தது அனைவருக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் சாதி ஆணவ கொலைகள் நடக்கிறதோ அத்தனை இடங்களிலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்களும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியுடைய தோழர்களும் களத்திற்கு சென்று பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஆதரவாகவும் படுகொலை செய்யப்பட்டவருக்கு நீதி கேட்டும் ஒரு நீண்ட நெடிய போராட்டத்தை தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் நடத்தி வருவதை தமிழக மக்கள் அறிவார்கள். கடைசியாக நிலக்கோட்டை தாலுகாவில் படுகொலை செய்யப்பட்ட ராமச்சந்திரன் மரணம் வரைக்கும் அனைத்து சாதி ஆணவ படுகொலைகளிலேயும் செங்கொடி இயக்கத்தினுடைய பங்களிப்பு இல்லாமல் அந்த போராட்டங்கள் நடைபெற்றதில்லை. இந்த சாதி ஆணவ கொலைகளுக்கு எதிரான இந்த பிரச்சனையில் செங்கொடி இயக்கம் விடாப்பிடியான போராட்டத்தை தமிழகத்திலே நடத்தி வந்திருக்கிறது. கடந்த ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மூன்று மாநில தலைவர்களும் நேரடியாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து இந்த சட்டத்தை உடனடியாக நிறைவே நிறை இயற்ற வேண்டியதுடைய அவசியத்தை நேரடியாக நாங்கள் வற்புறுத்தினோம். நாங்கள் சொன்ன கருத்துக்கள் அனைத்தையும் மிக கவனமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கேட்டார்கள். இதற்கு இப் அதற்கு ஒரு செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய வகையில் இன்றைய தினம் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இந்த ஆணவ கொலைகளை தடுப்பதற்கான தனிச்சட்டம் இயற்றுவது சம்பந்தமாக பரிந்துரை செய்ய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதியரசர் திரு கே என் பாஷா அவர்கள் த அவர்கள் தலைமையில் ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டிருப்பது என்பது இந்த சட்டத்தை இயற்றுவதற்கான ஒரு நல்ல முன்முயற்சி என்கிற வகையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாடு முதலமைச்சருடைய இந்த அறிவிப்பை வரவேற்கிறது. எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக இந்த ஆணையத்தினுடைய பரிந்துரைகளை பெற்று தமிழகத்தில் இனிமேல் சாதி ஆணவ கொலைகளே இருக்காது என்கிற ஒரு நிலைமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் விரைவாக சட்டம் இயற்றுவதற்குரிய முயற்சிகளை தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.